நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
புகழ்மிக்க நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக கண்காட்சியின் நான்காவது நாள் இன்று. இந்த நான்காவது நாளில் அகனி பதிப்பகத்தின் சார்பாக தமிழக அரசின் கல்வித்துறையின் வாசிப்பு இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளரும் சிறந்த கல்வியாளருமான திரு கந்தசாமி அவர்கள் திருவள்ளூர் கவிதாசன் என்கிற பெயரில் முதன் முதலாக மீறுதலும் அழகே என்கிற ஒரு சமூக அக்கறைமிக்க கவிதை நூலை வெளியிட்டிருக்கிறார். இந்த சிறப்புமிக்க கவிதை நூலை வெளியிட்டு தருமாறு பாரதி புத்தகாலயத்தின் மேலாளர் திரு கா நாகராஜன் அவர்களையும் முதல் பிரதியை பெற்று பெருமை சேர்க்குமாறு சிறந்த எழுத்தாளரும் ஊடகவியலாளருமான தோழர் கணேசன் அவர்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போது திருவள்ளூர் கவிதாசன் எழுதிய மீறுதலும் அழகே என்கிற கவிதை நூல் வெளியிடப்படுகிறது. ஓகே, இப்போது படைப்பாளியை பாரதி புத்தகாலய மேலாளர் நாகராஜன் அவர்கள் கௌரவிப்பார்கள். பெரிய சாதனை படைத்த பதிப்பகம் சார். உண்மையில அதோட நாகராஜ் கிடைச்ச ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி கணேசன் மிகச்சிறந்த குழந்தை இலக்கியவாதி, எழுத்தாளர், ஊடகவியலாளர். நன்றி நன்றி.
இந்த கவிதை புத்தகம் அலைபேசியில் நான் வந்து ஸ்டேட்டஸாக போட்ட கவிதைகள் எல்லாம் தொகுத்து நான் நிறைய பேர் என்னை பாராட்டிய காரணத்தினால முருகேஷ் அவர்களுக்கு அனுப்பும்போது சிறந்த கவிதையாக இருக்குன்னு சொன்னதுனால இது புத்தகமாக வெளியே வந்திருக்கிறது. இன்னும் நிறைய புத்தகங்களை வெளியிட வேண்டும் என்ற ஆர்வம் எனக்குள்ளே வந்திருக்கிறது.
மகிழ்ச்சி. எல்லா புத்தகங்களும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.